கோவில்கள்ல தேரோட்டம் அப்படின்ற விஷயம் பொதுவாகவே நிறைய ஊர்கள்ல நடக்கும். ஆனால் தூக்குத்தேர் என்ற வழக்கம் ஒரு சில ஊர்கள்ல மிக அரிதாகவே இருக்கு. அப்படி ஒரு அரிதான தூக்குத்தேரை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கும்பகோணம் வட்டம் நாகரசம்பேட்டை அப்படின்ற ஒரு கிராமத்துல 30 ஏப்ரல் 2024 அன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது தூக்குத்தேர் திருவிழா. இது 161வது ஆண்டா இந்த விழாவை கொண்டாடுறாங்க. இந்த தேரோட எடை 3 டன் இருக்கு. இந்த தேரோட ஸ்பெஷல் என்னன்னா இதுக்கு சக்கரங்கள் கிடையாது. 100% மனித ஆற்றலை கொண்டே தூக்கப்படுது. 100க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் நாகரசம்பேட்டை, மேலவிசலூர், கிழக்காட்டி இருப்பு இந்த கிராமங்கள்ல தெருக்கள் மற்றும் வயல்வெளிகள் வழியால இந்த தேரை தூக்கிட்டு வராங்க. கிட்டத்தட்ட 2.5 மணி நேரத்துக்கு மேல் தூக்குத்தேர் திருவிழா நடக்குது. இந்த 2.5 மணி நேரத்துல ஒரு நிமிடம் கூட இந்த தேர் கீழே இறக்கி வைக்கப்படுறதில்ல. அழகு நாச்சியம்மன் கோவில் அப்படின்ற கோவிலுக்கு தான் இந்த தூக்கு தேர் திருவிழா நடக்குது. பெயருக்கு ஏற்றாற் போல இந்த விழாவும் ரொம்ப அழகா இருந்தது. மக்களும் பெருமளவுல கூடி ரொம்ப விமர்சையாவே கொண்டாடி இருந்தாங்க.